Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம AK64 படத்தோட அப்டேட்டுக்கு எல்லாருமே தெரிய லெவலில் வெயிட் பண்ணிட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே. ஸோ இந்த ஒரு அப்டேட்டை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு படத்தோட டேரக்டர் பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதே மாதிரி படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா விஎல்எஸ் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் இல்லை. எந்த ஒரு அப்டேட்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அஃபிஷியலாக ஷேர் ஆகலை. ஸோ விஎல்எஸ் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்தில், அதாவது இந்த வீக்கில் ஒரு அப்டேட் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது இப்போ. ஸோ அந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா விஎல்எஸ் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து அஃபிஷியலாக ஷேர் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த அப்டேட்டில் வந்து நம்மளுக்கு படத்தோட கேஸ்டிங்கே இல்லைனா வந்து படத்தோட டேரக்டர் யார், படத்தோட மியூசிக் டேரக்டர் யார், இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க AK64 அப்புறம் மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய ஒரு மிகப்பெரிய பூஜை ஒன்று நடக்க போகுது. ஸோ இந்த பூஜையில் பார்த்தீங்கன்னா ஏகே கண்டிப்பாக இந்த வருஷம் கலந்துக்குவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஏகேவை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு கலந்துக்குவாரா இல்லையா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா ஒரு ரேசிங்கில் ஒரு பக்கம் பிஸியாக இருக்காரு. இன்னொன்று இந்த மாதிரி பூஜை செரமனியில் அவர் கலந்துக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனாலுமே நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா பூஜையில் கலந்துட்டாலும் சரி, எந்த ஃபங்க்ஷனுக்கு வரல சரி, ஸோ எந்த ஒரு ஆடியோ லான்ச், எந்த ஒரு செரமனிஸ்க்கு வரலனாலும் பரவாயில்ல. ஸோ நம்ம AK64 படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் விடுறது பார்த்தீங்கன்னா பீக் லெவலில் தான் எப்பவுமே இருக்கும். அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்து வரும் அந்த படத்தை. தொடர்ந்து நம்ம AK64 படத்துலேருந்து என்னென்ன அப்டேட்ஸ் கொடுக்குறாங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக விஎல்எஸ் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சம்பவம் தான். ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறோம் அந்த அப்டேட்டுக்காக. AK64 Adhik Ravichandran direction, GV Prakash Kumar music and VLS production house இப்படின்னு போட்டு AK64 போட்டு ஒரு வெறித்தனமான போஸ்ட் ஒன்று வரும். ஸோ அந்த போஸ்ட்டை வந்து எதிர்பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட்டில் மென்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அந்த போஸ்ட்டை வந்து எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன, யாரெல்லாம் அந்த போஸ்டருக்கு பயங்கரமாக வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.